நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight. Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் ஃபோர்த் எஸ்டேட் தமிழ் வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில் எடப்பாடி கே பழனிசாமி, எதிர்க்கட்சி தலைவர், அதிமுகவுடைய பொதுச் செயலாளர், அவர் தி இந்து ஆங்கில நாளேட்டுக்கு அளித்திருக்கக்கூடிய பேட்டியின் மூலமாக சில முக்கியமான விவகாரங்களை உடைச்சிருக்கிறாரு. பல யூகங்களுக்கும் பலவிதமான தொடர்ச்சியான பேச்சுகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அவை என்னென்ன, அது மட்டும் இல்லாமல் சில விஷயங்களை ஓப்பன் அப் பண்ணியிருக்கிறாரு, அவை என்னென்ன அப்படிங்கிறத குறித்து தான் டீட்டெயிலாக இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் பயணிக்கலாம். இது உங்கள் ஃபோர்த் எஸ்டேட் தமிழ் வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம், ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
அண்மை காலமாக வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணி குறித்தான பேச்சுவார்த்தை, அந்த கூட்டணி குறித்து கூட்டணியில் இருக்கிறாங்களா, கூட்டணியில் இல்லையா, அமித்ஷா இப்படி பேசுகிறாரு, எடப்பாடி கே பழனிசாமி இப்படி பேசுகிறாங்க, அப்புறம் இந்த கூட்டணிக்குள்ளே இவங்க வருவாங்களா அவங்க வருவாங்களா, யார் வரப்போகிறாங்க, இப்படிங்கிற மாதிரியான பலவிதமான பேச்சுகள் வெளியில இருந்து எழுந்த வண்ணமே இருந்துச்சு. ஆனால் இப்போது தி ஹிந்து ஆங்கில நாளேட்டுக்கு எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுகவின் பொதுச் செயலாளருமான மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்துருக்குறாங்க ஆங்கில நாளேட்டுக்கு. அதில் பல முக்கியமான விஷயங்களை தொட்டு பேசுகிறாங்க. அவர்களும் ரொம்ப நுணுக்கமான சில கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க. துவக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, what is your assessment of the response to your ongoing state wide road show which you had launched in Mettupalayam on July seven? உங்களுடைய இந்த ரோட் ஷோ எப்படி இருக்குது, நீங்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க எப்படின்னு கேட்கும்போது, there is an overwhelming response from the people. We see huge turnouts wherever I go. மிகப்பெரிய மக்கள் மத்தியில் ஒரு எதிர்பார்ப்பும் ஒரு ஆர்ப்பரிப்பும் ஒரு எழுச்சியும் நான் வந்து பார்க்குறேன், எங்கெல்லாம் போகணும் அப்படிங்கிற மாதிரி பதில் கொடுத்துருக்கிறாரு. அப்படியாக தொடர்ச்சியாக அவர் பேசுகிற பொழுது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஒரு கேள்வி கேட்குறாங்க. In a state that has not seen a coalition government, what is your clear and direct message to the B J P on this issue? ஏன்னா இப்போ இங்கே தான் பிரச்சனை ஆரம்பிச்சது. அமித்ஷா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி அரசு அமையும், அதில் பாஜக இடம்பெறும்னு பேசியிருந்தாங்க. அதை தொடர்ந்து அண்ணாமலையும் இங்கே வந்து அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை வழிமொழிந்தபடி தான் பதில்களை கொடுத்திருந்தாரு. ஆனால் இப்போ அண்மையில் அண்ணாமலைகிட்ட கேட்கும்போது ரொம்ப கிளியராக சொல்லிட்டாரு, இந்த கூட்டணி நிதர்சனமான கூட்டணி, உடைய போகாத கூட்டணி, இதுதான் அங்கே தொடர்ச்சியாக நீடிக்க போகிறோம் அப்படின்னு சொன்னார். அது மட்டும் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி தான் எங்கள் கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிறதையும் வந்து கூட இப்போ அண்மையில் ஒரு பேட்டியில் பேசியிருந்தார்.
ஸோ இந்த கேள்வி என்ன பதில் சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, the formation of a government will reflect the people sentiment. People wish for a single party rule with an absolute majority in the state. ஒற்றை கட்சியினுடைய பெரும்பான்மையாக வெற்றி பெற்று அந்த கட்சி ஆளுவதைத்தான் தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகள் வந்து விரும்புகிறது, அதுதான் பிரதிபலிக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. This is what is happening as per their wishes for so many years in Tamil Nadu. This is what people expect in twenty twenty six elections as well. We also wish for the same. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் இதைத்தான் மக்கள் எதிர்பார்க்கிறார்கள், நாங்களும் அதைத்தான் செய்ய போகிறோம். அதாவது ஒற்றை கட்சியா அதிமுக பெரும்பான்மையோட ஆட்சியில் அமரும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ நிச்சயமா நூத்தி இருபது சீட்டுக்கு மேலே இவங்க நிற்க போறாங்க அப்படிங்கிறது புரியுது. The A D M K will certainly form the next government on its own with an absolute majority and fulfill the people's expectation. So கூட்டணின்ற பேச்சுக்கே இடம் இல்லை அப்படிங்கிறதான் அவர் வலியுறுத்துறாரு. அதுக்கப்புறமா பாருங்க, will you talk to the B J P leadership to clear the contradictions அப்படின்னு ஒரு கேள்வி. நீங்கள் பிஜேபி கிட்ட போய் பேசுவீங்களா தொடர்ச்சியாக அந்த மாதிரி கான்ட்ராடிக்ஷன்ஸ் வருது அப்படிங்கிறத குறித்து அப்படின்னு கேட்கும்போது, there is no contradiction, parties express such desire to enthuse their cadre. Many are trying to break the A D M K B J P alliance by criticizing and creating discord among us. It will not materialize. The A D M K B J P alliance will continue intact hundred percentage. இந்த கூட்டணி தொடர்வது நூற்றுக்கு நூறு உறுதி. இந்த கூட்டணியை உடைக்க பல பேர் முயற்சி பண்ணுறாங்க. அவங்க அவங்க அவங்களுடைய தொண்டர்களை உற்சாகப்படுத்த பல விஷயங்களை பேசத்தான் செய்வாங்க. அதெல்லாம் மெட்டீரியலைஸ் பண்ணக்கூடாது, அதெல்லாம் வந்து ஒர்க் அவுட் ஆகாது. அது இந்த கூட்டணிக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. நூறு சதவீதம் அதிமுக பிஜேபி கூட்டணி தொடரும்னு பேசுறாரு எடப்பாடி K Palaniswami. Did the A D M K hold talks with actor Vijay for an alliance with his Tamilaga Vettri Kazhagam அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி நீங்கள் அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்துனீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. யார்கிட்ட? அஃபீஷியலாக எடப்பாடி பழனிசாமிகிட்ட கேட்குறாங்க. அவர் சொல்கிறாரு, there have been no such talks so far. இதுவரை அந்த மாதிரி தமிழக வெற்றி கழகத்தோட நாங்கள் கூட்டணி குறித்து எதையுமே பேசவே இல்லை இப்போ வரைக்கும் அப்படிங்கிறாரு. ஒரு தெளிவு தெளிவுபடுத்துறாரு ஒன்று. அதன் பிறகு would you extend an invitation to him to join with alliance அப்படின்னு கேட்குறாரு. All like minded parties that want to defeat the anti people D M K should join hands with A D M K. யாரெல்லாம் இந்த மக்கள் விரோத திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று எண்ணுகிறார்களோ அவர்கள் அனைவரும் எங்கள் கூட்டணிக்குள் வர வேண்டும் அப்படின்னு பேசுறாரு. அப்புறம் is this applicable to the T V K, தமிழக வெற்றி கழகத்துக்கு இது அப்ளிகபிள் ஆகுமான்னு கேட்கும்போது Mister Vijay is also vowing to defeat the D M K, it applies to his party as well. So அவருக்கும் இந்த அழைப்பு பொருந்தும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கேள்வியாக what about Seeman's நாம் தமிழர் கட்சின்னு கேட்குறாங்க. Our general view is that all like minded parties must join together.
ஸோ திமுக வீழ்த்தணும்னு சீமான் நினைக்கிறாரா, அவரும் வரணும். இதுதான் இதனுடைய மறைமுக பொருள். There are eight more months for election. இன்னும் எட்டு மாதம் இருக்குங்க எலெக்ஷனுக்கு. Clear picture will emerge at an appropriate time. சீமான் குறித்து கேட்கும்போது மட்டும் இன்னும் உங்களுக்கு கிளியர் பிக்சர் வந்து எட்டு மாதத்தில் கிடச்சிருங்க அப்படிங்கிறார். அப்போது சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் தங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்றுதான் திரு எடப்பாடி பழனிசாமி விரும்புகிறார் அப்படிங்கிறத இந்த விடைகளிலிருந்து நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதன் பிறகு but how would parties opposed to the B J P join hands with you? பாஜகவை எதிர்க்கும் கட்சிகள், உதாரணத்துக்கு இப்போ நாம் தமிழர் கட்சி எடுத்துப்போம், அவங்க பிஜேபியை கடுமையாக எதிர்க்கிறாங்க. டிவிக்கே எடுத்துப்போம், அவங்களும் பிஜேபி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ரெண்டு பேருமே பிஜேபி எதிர்க்கும் போது எப்படி கூட வருவாங்க அப்படிங்கிறதான் கேட்குற கேள்வி. அதுக்கு என்ன சொல்கிறாருன்னா, how did such parties join together in nineteen ninety nine parliament election and two thousand one assembly election? அது வந்து பிஜேபியோட திமுக வச்சது. அதை குறிப்பிட்டு தான் ஐயா சொல்கிறாங்க, திமுக வச்சு கூட்டணி வைக்கலையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறது தான் இந்த கேள்வியோட தொடர்ச்சியாக நாம் புரிஞ்சுக்கிறோம். அதற்கான பதிலாக அதை நம்மளால் எடுத்துக்க முடியல. And AIADMK BJP root level எப்படி இருக்கிறாங்கன்ற கேள்வி கேட்குறாங்க. ரொம்ப நல்லாவே ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவிக்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்தை பார்க்கும்போது contradictions in D M K alliance getting more pronounced, A D M K will win and form next government in the state. திமுக கூட்டணிக்குள்ள பிரச்சனை அதிகமாயிட்டே இருக்குது, அதிமுக அடுத்த முறை வெற்றி பெற்றோம் அப்படிங்கிறத அவர் சொல்ல வர்றது. ஸோ வெளிப்படையாக நம்ம என்ன இதில் வந்து நம்ம எடுத்துக்கணும்னா, விஜய்க்கும் சீமானுக்கும் ரெண்டு பேருக்குமே அழைப்பை விடுக்கிறார் திரு எடப்பாடி கே பழனிசாமி. இதில் இந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு டாக் வர நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களும் ப்ரெஸ் மீட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ப்ரெஸ் மீட் உட்பட இன்னும் அதுக்கு முன்னாடியே கூட பல முறை பேசியிருக்கிறாங்க. நான் தனிச்சு தான் போட்டி போட போகிறேன், இந்த ரெண்டு திராவிட கட்சிகள், ரெண்டு தேசிய கட்சிகள், ரெண்டு பேரு கூடயும் கூட்டணி இல்லை, என் எதிரியை நான் ரொம்ப தெளிவாக வச்சிருக்கிறேன், ஐடியாலஜிக்கலாக எனக்கு திராவிடமும் ஆரியமும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லி பயணியை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ அவர் இதுக்கு பிறகு போய் சேருவாரான்னு கேட்டால் வாய்ப்புகள் மிக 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 குறைவு, லிட்ரலி இல்லைங்கிறதான் மேட்ரு. ஏன்னா பல இடத்துல அதிமுக குறிப்பிட்டு அவர் பேசிட்டாரு. இப்போது வரைக்கும் அதிமுக உச்சரிக்காத தமிழக வெற்றி கழகம் அவங்களுக்கு ஒரு சின்ன விண்டோ ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லலாம். ஆனாலும் அவங்க ஒரு படி மேலேயே போயிட்டாங்க. என்னன்னா, தமிழக மக்கள் விரும்பும் முதல்வர் விஜய் அப்படின்ற ஒரு டேக்லைனோடையே மதுரை மாநாடு வரைக்கும் எல்லா இடங்களையும் போஸ்டர்ஸ் ஒட்ட போகிறாங்க, எல்லா இடங்களையும் பேச போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போது தமிழக மக்கள் விரும்பும் முதல்வர் விஜய் அப்படிங்கிற டேக்லைனோட தமிழக வெற்றி கழகம் களப்பணியாற்ற போகிறாங்கன்னா எப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்களோட இவங்க சேர முடியும்? சேர வாய்ப்பே இல்லை. அப்போது அதிமுகவின் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தாவேக்காவையும் நாத்தாக்காவையும் கூப்பிட்டாலும் கூப்பிட்டாலுமே கூட ரெண்டு பேரும் ஜாயின் ஆகிறதுக்கான சூழலோ வாய்ப்போ இப்போது வரைக்கும் இல்லை அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆனால் ஐயா என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னும் எட்டு மாதம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எட்டு மாதம் இருந்தாலுமே கூட அது ரொம்ப ரொம்ப குறைவான மாதம் தான். எந்நேரம் அந்த கூட்டம் நல்லா ஜெல்லாகி ஒர்க் அவுட்டை ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் ஜனவரி பிப்ரவரியில் அது ரொம்ப ஃபயராக கொண்டு போய் சேர்க்க முடியும். அப்படி இருக்கிற பட்சத்தில் இவங்க ரெண்டு பேரும் எப்படி வருவாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். சீமானுக்கும் விஜய்க்கும் இது வந்து ஒரு நேரடியான அழைப்பாகவே பார்க்கலாம். ஆனால் இந்த நேரடியான அழைப்பை இருவருமே நிராகரிப்பாங்க அப்படிங்கிறது தான் நம்முடைய பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருக்குது. இது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. இப்போ வெளியில் இருக்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவை நான் சொல்கிறேன். இவங்க ரெண்டு பேருக்குமே என்ன தேவை? ஃபார் எக்ஸாம்பிளுங்க, நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்து, அதாவது போட்டி போட ஆரம்பித்து பத்து ஆண்டுகள் ஆகுது. ரெண்டாயிரத்தி பதினாறில் போட்டி போட்டாங்க, பத்தொம்போதில் போட்டி போட்டாங்க, இருபத்தி ஒன்றில் போட்டி போட்டாங்க, இருபத்தி நாலில் போட்டி போட்டாங்க, இப்போ இருபத்தாறு போட்டி போட போகிறாங்க. எல்லாமே தனிச்ச போட்டி. அந்த கட்சியோட கன்சிஸ்டன்சி காரணமாக, கொள்கை காரணமாக, ஒரே மாதிரியே தொடர்ச்சியாக இருக்கிறாங்கன்னு காரணமாக மக்கள் அவங்களுக்கு எட்டு பர்சன்டேஜ் வாக்கை கொடுத்து அவங்கள ஒரு மாநில கட்சியை அங்கீகரிச்சிருக்கிறாங்க. மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். ஆனால் இது போதுமா திரு சீமான் அவர்களுக்கு? இது போதுமா நாம் தமிழர் கட்சிக்கு? இதை தாண்டி அவங்களுக்கு என்ன தேவை? கையில் அதிகாரம் தேவை, ஒரு பவர் தேவை. அவரே சொன்னது தான், அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது அப்படின்னா திரு சீமான் அவர்கள் பல முறையில் பேசியிருக்காங்க. அப்போ அது அவருக்கு தேவையில்லையா? திரு சீமான் அவர்களோ அவரோடு சேர்ந்து ஒரு பத்து பேரோ பதினஞ்சு பேரோ சட்டமன்றத்தை நுழைய வேணாவா? அப்படி நுழைஞ்சாதான் நம்ம கட்சியை வளர முடியும் இப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவும் இருக்கு. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, அவருடைய எதிரி பாஜகவா இருக்கட்டும்ங்க, ஆரியம் அவருடைய எதிரி தான், திராவிடம் அவருடைய எதிரி தான். இவங்க ரெண்டு அதிமுக பிஜேபி ஒப்பிடும்போது ஏன் இவங்க திமுக கடுமை எதிர்க்கிறாங்கன்னா, திமுக ஈழ விவகாரத்தில் தமிழர்களுக்கு துரோகம் பண்ணிருச்சு. அப்போ திமுகவோட ஒரு நாளும் போய் சீமானால சேர முடியாது. ஆனால் இவங்களோட இவர் ஓரளவு சமரசம் பண்ணி போய் சேர்ந்துட்டு சில எம்எல்ஏக்களை வாங்கி கட்சியை வளர்த்து அப்புறம் எதிர்கட்சி, அதாவது அதிமுக பிஜேபி இல்லாமல் திமுக வர்சஸ் நாம் தமிழர் கட்சின்னு கொண்டு வர திரு சீமானால முடியும், அதற்கு ரெண்டாயிரத்தி அறுபத்தாறை பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு டாக்கையும் தமிழ் தேசிய ஆர்வலர்கள் முன்வைக்கிறாங்க. இது வந்து அவுட் சைடு the view நான் சொல்கிறேன், இது என்னோட வியூ சொல்ல, அவுட் சைடு the views எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ இப்படி ஒரு வியூவை வைக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு சாரார் இருக்காங்க, ஏங்க பிஜேபி இருக்கும்போது எப்படிங்க அவர் போக முடியும்னு. பிஜேபி இருந்தாலும் ஒரு காலகட்டத்தில் அண்ணா அவருடைய கூட்டணியில் ராஜாஜி இருந்தார், அதே கூட்டணியில் கம்யூனிஸ்டுகளும் இருந்தாங்க.
கம்யூனிஸ்டுகள் ராஜாஜி போட்டியிட போகிறதுக்கு போக மாட்டாங்க, பிரச்சாரம் பண்ண மாட்டாங்க, அவங்க இங்கே வரமாட்டாங்க. அந்த மாதிரிலாம் இருந்த காலகட்டங்கள் உண்டு. இவங்களுடைய ஒற்றை நோக்கம் திமுக வீழ்த்துவது தான் அப்படின்னா விஜயும் சீமானும் அதிமுக பிஜேபி இருந்தாலுமே அங்கே போய் சேரணும், வேற வழி கிடையாது அப்படிங்கிறாங்க. ஆனால் இவர்கள் இருவரும் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்கன்னு தெரியுது. அதில் சீமான் ரொம்பவே தெளிவாக இருக்கிறாரு. பிஜேபி இருக்கிற இடத்துல நாம் இருக்க முடியாது, திராவிட கட்சியோட கூட்டணி சேர முடியாது. ஏன்னா இப்போ வரைக்கும் விஜய் அவர்களுக்கு எவ்வளோ வாக்கு இருக்குன்னு நமக்கு தெரியாது, ஆனால் சீமானுக்கு எவ்வளோ வாக்கு இருக்குன்னு தெரியும். அதற்கு காரணமே இவங்கெல்லாம் வேணான்னு விழுந்த ஓட்டு தான். நான் உங்களுக்கு மாற்றா போகிறேன்னு நினச்ச ஓட்டு தான். அந்த ஓட்டுகள் விழாது, நான் மக்களை ஏமாத்துறதா மாறணும்னு நம்புகிறார் திரு சீமான். அதனால் இந்த முறையும் காம்ப்ரமைஸுக்கு இடம் இல்லை அப்படின்னு வேகம் எடுத்து பயணிக்கிறார் திரு சீமான். இது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி கூட ப்ரெஸ் மீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீமையை வச்சு இன்னொரு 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 தீமையை எப்படி அழிக்க முடியும், அதை நீங்கள் எல்லாத்தையுமே பொருத்தி பார்க்கலாம். அவர் வந்து அதிமுக பிஜேபி ரெண்டு பேருமே தீமைன்னு சொல்கிறாரு, திமுகவையும் தீமைன்னு சொல்கிறாரு. அப்போ என்னால் தான் அதை பண்ண முடியும்னு அவர் நம்புகிறார். அப்படி நம்பிக்கையில் இருப்பவரை எப்படி வந்து இதில் வந்து சேர்க்க முடியும்? இன்னொன்று, எல்லா கட்சிக்கும் நான் திரும்பியும் சொல்கிறேன், ஒரு கட்சி தனித்து போட்டியிட விரும்புகிறதுனா அந்த கட்சியினுடைய உரிமை அது. அதுக்கு வந்து ஒரு இன்னொரு சாயல் குத்துறது, இவங்க இவங்களுடைய பிடிஎம்னு சொல்கிறதெல்லாம் வந்து உண்மையிலேயே அவருடைய அரசியல் நோக்கத்துக்காக ஒரு அஜெண்டாக்காக சொல்கிறாங்கன்றதை பச்சையாக தெரிஞ்சுக்கலாம். ஒரு கட்சி தன் வலிமையை வந்து சோதிப்பதற்கும் என்னால் ஜெயிக்கணும்னு நம்புறதுக்கும் அதுக்கு முழுமையான ஒரு சுதந்திரம் உண்டு, உரிமை உண்டு. அப்போ அந்த உரிமை வந்து திரு விஜய்க்கும் உண்டு, திரு சீமானுக்கும் உண்டு. அப்போ அப்படி நின்ட்டாலே அவங்க தப்பாக பேசுறது, முதலமைச்சரை மீட் பண்ணிட்டு வந்துட்டாரு, இவர் வந்து விஜய்க்கு எதிர்க்க போறாரு, இவர் வந்து அதிமுகவை எதிர்க்க போறாரு, இவரெல்லாம் நல்லா பண்ணிக்கிட்டு இருந்தார், அதான் பண்ணிக்கிட்டு இருக்காரு திரு சீ திரு சீமான் அவர்கள். அப்போது ஒரு சின்ன சின்ன மீட்டிங்ஸ், எல்லா மீட்டிங்ஸுமே ஒரு பாலிடிக்ஸ் இருக்குங்கிறத நான் மறுக்கலை. ஆனால் ஈஸியாக இன்றைக்கி நம்ம கண்டுபிடிச்சிட முடியும் இந்த உலகத்தில். இது ரொம்ப ரொம்ப சின்ன உலகமாக மாறி போச்சு இன்றைக்கி. ஒருத்தருடைய ஆக்டிவிட்டி, பேச்சு எல்லாமே வச்சு கண்டுபிடிச்சிடலாம். அப்போது அப்படி இருக்கிற நேரத்தில் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய மெகா கூட்டணிக்கான அந்த நகர்வுகள் எப்படி போக போகிறது அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். சீமானும் விஜயும் ரெண்டு பேருமே நிராகரிச்சிருக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கலாம். அல்லது விஜய் அவர்கள் அவங்க போட்ட அந்த கூட்டத்திலலாம் பார்க்க வேண்டியது கூட ஆதவ் அர்ஜுனா பேசியிருக்கிறாரு, பிஜேபியோட ஒரு நாள் கூட்டணி இல்லைன்னு சொல்லியிருக்கிறாரு. திரும்ப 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 சொல்கிறாங்க. ஒருவேளை பிஜேபி போச்சுன்னா we are ready அப்படின்னு சொல்கிறாங்களோன்ற ஒரு சந்தேகம் இருக்கிறது. இருந்தாலும் மக்கள் முதல்வர் விஜய்ன்றதையே பரப்புரையும் பண்ணுறாங்களே அப்படின்னு ஒரு குழப்பம் இருக்குது. ஸோ இந்த குழப்பங்களுக்கெல்லாம் என்ன முடிவு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். மற்றும் ஒரு தலையங்கத்தை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.